எந்த கம்ப்ளைண்ட் வரக்கூடாது என்பதற்காக உங்களுக்கு ஞாபக ஊட்டுகிறோம். அம்மனை தரிசிக்க வந்த பச்சைவண்டியே தரிசனம் பார்த்த பக்தர் கோடிகள் அனைவரும் உடனடியாக கவுண்டரில் இருந்து வெளியேறும்படி அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். ஏனென்று சொன்னால் குழந்தைகளோட வந்து நிற்கிறாங்க, எல்லாம் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரமா நிக்கிறாங்க. சாமி இங்கிருந்து பார்க்கும் போதே அந்த லைன்ல பார்க்கும் போதே நல்லா தெரியுது. கையெழுத்து கும்பிட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தாங்க, போய்கிட்டே இருக்கும். ஏன் தரிசிக்க வந்த பக்த கோடிகளுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், தங்களுடைய உடைமைகளையும் பொன்பொருள் அனைத்தையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். ஏன் என்று சொன்னால் பக்தர்கள் போலவே அவர்களும் தன்னோட அணிவகுத்து வருவார்கள். கம்பல் இல்ல, கால் கொலுசு இல்லைன்னு வந்து கம்ப்ளைண்ட் வச்சாங்க, பேக் இல்லைன்னாங்க. ஆகையால உங்கள் பொருளை பத்திரமாக பார்த்துக் கொள்வது தாங்களுடைய கடமையாகும். ஆகையால உங்களது அம்மன் வேலையை நீங்க கவனமா செலுத்திக்கிட்டு உங்க பொருளை மறந்துடுறீங்க. ஆகையால பேக் இருக்குதா, செல்போன் இருக்குதா, கம்பல் இருக்குதா, கால் கொலுசு இருக்குதான்னு கொஞ்சம் கவனமா பாருங்க. எல்லாம் தொலைச்சு விட்டா அம்மா வந்து கொடுக்க மாட்டாங்க. நேரில் வந்து பொறுத்துதான் உங்களுக்கு வந்து அம்மா வந்து காட்சி அளிப்பாரு. ஆகையால
எல்லாம் வந்துட்டாங்க. வாங்க.
செல்ல செல்ல கூட்டம் அதிகரித்துள்ளது. இக்கூட்டத்தை தடுப்பது திருவிழா வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எனவே மிகவும் கவனமாக செல்லும்படி உங்களை காவல்துறை வேண்டிக் கேட்டுக்கொள்கிறேன். அங்கங்க கருப்பு கூட்டமெல்லாம் நிற்குங்க.